Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி paruppu podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. paruppu podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன் இங்கே. துவரம்பருப்பு ஒரு கப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 மிளகா வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு 5-6 மிளகா வச்சுருக்கேன். 3 பெருங்காய கட்டி வச்சுருக்கேன். இலுப்பச்சட்டி வச்சு நல்லா அடுப்பில் சூடு பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பருப்பை போடுறேன். இதில் நல்லா வச்சு இந்த மிளகாயும் பெருங்காயத்தையும் போட்டுடுறேன் பாருங்க. எண்ணெயெல்லாம் இதுக்கு தேவையே இல்லைப்பா. நல்லா நல்லா இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது 6 மாதத்துக்கு கருவேப்பிலையும் போட்டேன்னா 6 மாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு குழம்பு, வெத்த குழம்பு வச்சு இதை பிசைஞ்சிட்டு சாப்பிட்லாம். மோர் குழம்பு வச்சு பிசைஞ்சிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். பேச்சுலருக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில பண்ணி வச்சிட்டோம்னா போதும் இந்த பொடியெல்லாம். இன்னும் நிறைய podi recipe போடுறேண்ணா பாருங்க. இது சூப்பராக இருக்கும், நீங்கள் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க, நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்க, என்ன recipe வேணும்னு சொல்லுங்க, நான் போடுறேன். எல்லா ரெசிபியும் கேளுங்க. நீங்களாம் கேட்டால் தான் நான் உடனே பண்ணுவேன். சொல்லுங்க. இந்த இன்னும் கொஞ்சம் பொன் வறுவலாக வறுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு நல்லா இருக்கும், வீணாகவே போகாது. பொடி பொடி தானே இது, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வேணால் மிளகு போட்டுக்கலாம், நான் போடலை. நீங்கள் வேணால் மிளகா குறைச்சிட்டு மிளகு போட்டுக்குங்க, பூண்டு போட்டுக்குங்க. இதில் பூண்டு போட்டால் சூப்பராக இருக்கும். பூண்டு இதில் இந்த ஸ்டேஜ்லேயே பூண்டு போட்டுக்குங்க. நல்லா ஒரு 5-6 பூண்டை நல்லா பச்சையாக உரிச்சிட்டு இதில் போட்டு நல்லா வருங்க, பிரமாதமாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் போடுவா, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ paruppu podi நல்லா வறுத்துட்டேன். நல்லா துவரம்பருப்பு, மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை நல்லா வறுத்துட்டேன். அணைச்சிட்டு ஆற வச்சு பொடி பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்க. paruppu podi அரைச்சாச்சு பாருங்க. பவுலில் கொட்டி வச்சுருக்கு. கண்ணாடி பாட்டில், பீங்கான் பாட்டில், எதில் வேணாலும் நீங்கள் கொட்டி வச்சுருந்தா நல்லாயிருக்கும்.